கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கடந்த 17ஆம் தேதி பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையை சேர்ந்த 41 வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கடந்த 8ஆம் தேதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலமும் பல முக்கிய தகவல்கள் தெரியவந்துள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட TMVP குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவில் செயல்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தல் TMVPயின் வேலை என்று அப்போது கூறப்பட்டது. இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு விசாரணை முறையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக முதலில் கைது செய்யப்பட்ட நபர் பிள்ளையான் ஆவார். பின்னர் அவரது சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்ற செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.